இங்கே கறி வாங்க வந்த இடத்துல மீனா பார்த்தீங்கன்னா மலேசிய மாமாவை பார்த்துட்டு பயங்கர அதிர்ச்சியாகிறாங்க. இவர் என்ன மலேசியில் இல்லாமல் இங்கே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா நீங்கள் எங்கே என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா மீனாவை பார்த்துட்டு, ஐயோ இந்த பாப்பா வேற நம்மளை பார்த்துருச்சு, இப்போ மாட்டிட்டோமே என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயப்படுறாரு. அப்போ கூட வந்த அக்கா இருந்துட்டு, என்ன மீனா இவர் உனக்கு தெரியுமா, இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த கடைக்கு வர எப்படி உனக்கு தெரியும்னு சொல்லி கேட்குறாங்க. அக்கா இவர் வந்துட்டு வேற யாரும் இல்லை, எங்கள் வீட்டில் ரோஹிணி இருக்காங்கல்ல அவரோட மாமா தான், இவர் மலேசியாவில் இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு அந்த அக்கா பார்த்தீங்கன்னா சிரிச்சுட்டு, என்ன மீனா சொல்கிற, இவர் வந்துட்டு பல வருஷமா இங்கே தான் கறிக்கடை வச்சிருக்காரு, நீ என்ன இப்படி சொல்ற அப்படிங்கிறாங்க. அதை கேட்ட மீனா பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி ஆயிட்டு அவர்கிட்டே கேட்குறாங்க, நீங்க ரோஹிணியோட மாமா தானே, இங்க என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லவும் அவர் பார்த்தீங்கன்னா என்ன சொல்றதுன்னு தெரியாம அது வந்து பாப்பா அது வந்து அப்படின்னு சொல்லி தயங்குறாரு. அதுலயே மீனாக்கு புரிஞ்சு போச்சு இவர் தான் வந்துட்டு ரோஹிணியோட மாமான்னு சொல்லிட்டு. அப்ப இத்தனை நாள் நீங்க வந்துட்டு பொய் சொல்லி எங்களை எல்லாம் ஏமாத்திட்டு இருந்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், பாப்பா அப்படியெல்லாம் இல்லை பாப்பா அது வந்து அப்படின்னு சொல்ல வரவும், அப்ப இருங்க ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரோஹிணிக்கு கால் பண்றேன், அவங்க கிட்ட கேட்டா அவங்க எல்லாமே சொல்லுவாங்கல்ல அப்படின்னு சொல்லவும், ஐயோ பாப்பா அவசரப்படாத, நான் வந்துட்டு உண்மையை சொல்லிடுறேன் பாப்பா, அந்த ரோஹிணி பொண்ணுக்கு வந்துட்டு ஏதோ வாழ்க்கையில கஷ்டம் இருக்குது போல இருக்குது, அதனாலதான் வந்துட்டு என்ன கொஞ்சம் மாமாவா நடிக்க சொல்லுச்சு, நானும் அந்த பொண்ணு பாவன்னு சொல்லி தான் நடிச்சேன், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை பாப்பா அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டு மீனா இருந்துட்டு, எங்க அதுக்காக வந்துட்டு இப்படிதான் பொய் சொல்லி ஏமாத்துவீங்களா, அப்ப நீ நிஜமாவே நீங்க மலேசியா இல்லையா அப்படின்னு சொல்லவும், அப்ப அவர் வந்துட்டு இல்லம்மா நான் வந்துட்டு கரிதாமா வெட்டிட்டு இருக்கேன், நான் இதே ஊருதாமா அப்படின்னு சொல்றாங்க. இதையெல்லாம் கேட்ட மீனாக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிர்ச்சியாகுது. எதுக்காக இந்த ரோஹிணி இவரை கூட்டிட்டு வந்து மலேசியா மாமான்னு சொல்லி நடிக்க வைக்கணும், அப்ப அவர் சந்தேகப்படுற மாதிரி இந்த ரோஹிணி வந்துட்டு மலேசியா இல்லை போல இருக்குது, சரியான ஃப்ராடா இருக்கும் போல இருக்கு, இதை முதல்ல வந்துட்டு அவர்கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க முத்துக்கு கால் பண்றாங்க.